Hi guys, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆக்டர் ப்ரொடியூசரான Pyramid Natarajan அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி ஷார்ட்டாக பார்க்கலாம். இவர் பாபநாசம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தார். இவர் தமிழ் சினிமாவில் குணச்சித்திர வேடங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் மணிரத்னம் டைரக்ட் பண்ண அலைபாயுதே அப்படின்ற திரைப்படத்தில் மாதவனுக்கு தந்தையாக நடித்தார். அதன் மூலம்தான் அவருக்கு ஒரு நடிகராக திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல படங்கள்லாம் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. அடுத்ததாக இவர் எப்படி சினித்துறைக்கு வந்தாருன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் பக்கத்தில் இருக்கிற எழுத்தூர் கிராமத்தில் தான் பிறந்தாரு. இவர் சின்ன வயசுல சவுகத்துல் இஸ்லாம் பாலிய முஸ்லிம் சங்கம் உயர் தொடக்க பள்ளியில படிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள்ல ஒரு திருப்பு முனையை உருவாக்கணும் அப்படின்ற நம்பிக்கையில சென்னைக்கு போனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்திரனின் நாடக குழுவான ராகினி ரீக்ரியேஷன்ஸ்ல சேர்ந்து சீக்கிரமா அவரின் சொந்த குழுவை தொடங்கி நாடகம் நடத்துறதுக்கு முன்னாடி தயாரிப்பாளராக தோன்றினாரு. அதுல ஒரு வெற்றிகரமான வணிக திட்டத்தை தொடர்ந்து இவர் ஜெமினி பிலிம்ஸின் நிர்வாக தயாரிப்பாளராக பொறுப்பேற்றாரு. அந்த கம்பெனில நிர்வாகத்தின் நுணுக்கங்களை கத்துக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Kavithalayaa Productions ஐ ஒரு கூட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனியை வளர்க்கறதுக்கு கே பாலச்சந்திரனுடன் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிரமிட் என்டர்டெயின்மெண்ட் லிமிட் இவரால் விளம்பரம் படுத்தப்பட்டுச்சு. இந்த நிறுவனத்தை விளம்பரப்படுத்துறதுக்கு முன்னாடி இவர் பல படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் நிர்வாக தயாரிப்பாளர், நிர்வாக இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்னு பல்வேறு பதவிகளில் ஐம்பத்தஞ்சு படங்களை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் கவுன்சில் அண்ட் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை அப்படின்ற பல்வேறு வர்த்தக அமைப்புகள்ல நிர்வாக குழு உறுப்பினராக இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரைப்படத்துறையை கையாள்வதற்காக உருவாக்கப்பட்ட அரசாங்க அமைப்பின் உறுப்பினராகவும் திரைப்பட வரி விதிப்பு குறித்த ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஹோட்டலையும் நடத்தின்னு வராரு. அடுத்ததா இவர் நடித்த படங்களை பார்த்துட்டு இவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். இவர் இது வரைக்கும் நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள்ல வில்லன் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவர் வில்லனா நடித்த படங்களை பார்த்தாலே என்ன இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு நமக்கே பயமும் கோபமும் வரும். அந்த அளவுக்கு இவர் தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. இவர் நடித்த படங்களை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அதில் எந்த படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா வேலைக்காரன், காவலன் அப்படின்ற படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வரவு நல்ல உறவு அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் சிங்காரம் அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்துல அலைபாயுதே அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூன்று படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், வாஞ்சிநாதன், சமுத்திரம் அப்படின்ற படங்களையும் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல மொத்தம் ஒன்பது படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா அழகி, தயா, சார்லி சாப்ளின், துள்ளுவதோ இளமை, அற்புதம், நம்ம வீட்டு கல்யாணம், சொல்ல மறந்த கதை, வில்லன் அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் ஒன்பது படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா இனிது இனிது காதல் இனிது, ஹாஹா எத்தனை அழகு, நாம், ரகசியமாய், ஆஞ்சநேயா, ஒற்றன், குறும்பு, இன்று அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் நான்கு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா விருமாண்டி, உதயா, அழகிய தீயே, நிறைஞ்ச மனசு அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல அஞ்சு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா கண்ணாடி பூக்கள், உள்ளம் கேக்குமே, பிப்ரவரி போர்டீன், பதவி படுத்தும் பாடு, மலை அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா கள்வனின் காதல், திருப்பதி அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல சிவாஜி அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நையாண்டி அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மூன்று படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா ஒரு மோதல் ஒரு காதல், நினைத்தது யாரோ, நான் சிகப்பு மனிதன் அப்படின்ற படங்கள் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலன் விசாரணை டூ அப்படின்ற படத்துலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது என்னென்னா பணம் பதினொன்னும் செய்யும், அழகான என் சாரு பிரியா அப்படின்ற படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கருமேகங்கள் கலைகின்றன அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அடுத்ததா இவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களை பார்க்கலாம். இவர் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பிரபுதேவா, நக்மா நடித்த வாசு டைரக்ட் பண்ண தமிழ் லாங்குவேஜ் ரொமான்டிக் டிராமா மூவியான லவ் பேர்ட்ஸ் அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் வணிக ரீதியான வெற்றி படம். இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் வாசு இணை திரைக்கதை எழுத்தாளராக இருந்த கன்னட திரைப்படமான ரத சப்தமியின் அப்படின்ற படத்தை ரீமேக் செஞ்சு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ராம்கி, குஷ்பு, விவேக், அஞ்சு அரவிந்த் இன்னும் பலர் நடித்த எனக்கு ஒரு மகன் பிறப்பான் அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நெப்போலியன், குஷ்பு, ஊர்வசி இவங்கெல்லாம் நடித்த கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ண எட்டுப்பட்டி ராசா அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கார்த்திக், நக்மா லீட் ரோலில் நடித்த கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ண பிஸ்தா அப்படின்ற படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிரபு, சுபலட்சுமி, பிரியா ராமன் நடித்த அறிமுக டைரக்டராக பி ராஜ்குமார் டைரக்ட் பண்ண தமிழ் லாங்குவேஜ் டிராமா மூவியான பொன்மனம் அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சிவாஜி கணேசன் முரளி லீட் ரோலில் நடித்த கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ண தமிழ் லாங்குவேஜ் டான்ஸ் டிராமா மூவியான என் ஆசை ராசாவே அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ராஜ்மான் புதுமுக நடிகை வித்யா நடித்த சுரேஷ் கிருஷ்ணா எழுதி டைரக்ட் பண்ண சங்கமம் அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் வணிக ரீதியாக தோல்வி படம். அப்படி இருந்தால் கூட இந்த படம் சிறந்த பாடல் வரிகளுக்கான தேசிய திரைப்பட விருதையும் வைரமுத்துக்கு நான்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் வென்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் அர்ஜுன் மீனா லீட் ரோலில் நடித்த வசந்த் எழுதி டைரக்ட் பண்ண தமிழ் லாங்குவேஜ் ரொமான்டிக் டிராமா மூவியான ரிதம் அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரம் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூ தான் வந்துச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் வெற்றி பெற்ற படம். இந்த படத்தை அதே தலைப்பில் தெலுங்கிலும் டப்பிங் செஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் விஜய் சிம்ரன் லீட் ரோலில் நடித்த அழகம் பெருமாள் டைரக்ட் பண்ண உதயா அப்படின்ற இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு மிக்சிமான ரிவ்யூ தான் வந்துச்சு. அவ்வளவுதாங்க இவர் நடித்த ப்ரொடியூஸ் பண்ண படங்கள். இவர் நடித்த ப்ரொடியூஸ் பண்ண படங்கள் எந்த படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதே போல் தகவல்களை அறிய எங்கள் Mouni Media சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.